என் அன்பு உறவுகளுக்கு காலை வணக்கம். நான் உங்கள் நடிகர் எலிராஜி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வீரா சீரியல் ஷூட்டிங் வந்தோம். நம்ம வந்து செயற்கையை வந்து நிறுத்தலாம், இயற்கையை வந்து யாராலையும் நிறுத்த முடியாதுல்ல, அது இறைவனுடைய படைப்பு. இந்த மாதிரி பாருங்க, மழை விடாம பெய்யுது. நம்ம நாட்டுப்புற கலைஞர்கள் வந்து முருகப்பா முருகப்பா அவங்களோட பிள்ளைங்க ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, நம்ம அன்பு சகோதரர்கள். இன்னைக்கு வந்த ஷூட்டிங்கு காலையில இருக்குனாங்க இல்லை, மத்தியானம் இருக்குனாங்க இல்லை, மழை விடாம பெஞ்சிட்டு இருக்கு. இறைவன் அருள்ல வந்து இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் உயிரினங்களும் நலமோட இருக்குன்னு நான் அந்த இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். அதான் நான் சொல்றேன் திரும்பவும், செயற்கையை வந்து நிறுத்தலாம், எதை எதை சேர்க்கலாம் எதை எதை சேர்க்க வேணாம்னு கைச்சிடலாம். ஆனா இயற்கையை வந்து நம்ம தடுக்க முடியாது இல்லையா, இறைவன் தான். ஐயாவை பாருங்க, என்ன ஒரு விஷயம்னா இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு நாள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஐயா ரஜினிகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பன்னெண்டு பன்னெண்டு அதே டேட்ல தான் நானும் பிறந்திருக்கேன். பன்னெண்டு பன்னெண்டு எழுபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு என்னோட பிறந்த நாள் இன்னைக்கு. இருந்தாலும் பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம அவரோட பிறந்த நாளுக்கு நம்ம பிறந்த நாள் சொன்னா என்னுடைய நண்பர்களோ சொந்த பந்தமோ அதை நம்பாது. ரஜினி பர்த்டே வச்சுதான் நம்பாங்க. இருந்தாலும் இறைவன் பாருங்க, அது இன்னைக்கு ஒரு குடுப்பனை நமக்கு. என்ன இன்னைக்கு ஷூட்டிங் இல்லை, அதுதான் மன வருத்தம். மக்கள் வந்து வயசானவங்களோ குழந்தைங்களோ பாதுகாப்பா போங்க, பாதுகாப்பா வாங்க. ரோட்ல பள்ளம் இருக்கும், கரண்ட் கம்பி கிடக்கும், உஷாரா போங்க வாங்க. அப்பா காமிக்கிற பாருங்க. ஆ பேசுங்கப்பா.
நமச்சிவாய.
ஆமா, நமச்சிவாயம் அப்பா முருகப்பா, ஓம் நமச்சிவாயம்.
ஓ நமச்சிவாய.
ஐயா தான் நாட்டுப்புற கலைஞர்கள். ஐயா வந்து ஒரு நூறு கலைஞர்களை வச்சு வாழ்வு கொடுத்துருக்காரு, வாழ்வாதாரம், வேலை வாய்ப்பு. அவர் அன்பு சகோதரன். ஆமா, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கங்க.
ஆ ஆமா, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு தலைமுறை பத்து தலைமுறையா இந்த வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், புலியாட்டம், இந்த மாதிரி தப்பாட்டம், நாகஸ்வரம், தவுளு, இந்த மாதிரி இப்ப வர தமிழ் சினிமாவில தமிழ் சீரியல்ல எல்லாத்துலயுமே இவங்க தான் நம்பர் ஒன்னு. இன்னைக்கு ஐயாவை தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அவங்க தான் நமக்கு எவ்வளோ படம் சீரியலுக்கு வந்து Sun T V, Zee Tamil, Vijay T V எல்லாத்துக்கும் அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய சாதிக்கணும். இது இறைவனோட அருள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நிறைய சேனல்ஸ்ல வாய்ப்புகளை கொடுங்கன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. வாழ்க வளமுடன் ஐயா. சிவாய நம ஐயா.